உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இறுதி கட்ட மூன்று மாதங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசினா சொல்லணுமா, புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். எதுலேயும் தெள்ள தெளிவாக யோசிப்பீங்க. பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்னா அதை நீங்கள் தான் அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. ஒன்றை முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அழகாக முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அவ்வளோ விடாமுயற்சி உடைய ஜாதக அமைப்பு மட்டுமல்லாமல் அந்த ராசிக்கு புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி. இந்த உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைந்து இருந்தால் அதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னா மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ அருமையான ஆற்றல் மிக்க அமைப்பு. அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே பார்த்து பார்த்து தான் செஞ்சீங்க, அழகாக தான் மேனேஜ்மெண்ட் பண்ணி வந்தீங்க. வந்த வேகம் ரொம்ப டாப் லெவலில் போய் ரீச் ஆகக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியல, ஒன்றுமே புரியல. இடைப்பட்ட குறிப்பிட்ட காலகட்டங்களில் பார்த்தா எல்லாமே சரிவுகளாக இருக்குது. எதில் அடி எடுத்தெல்லாம் எடுத்து வச்சாலும் ட்ராப் ஆகுது. மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஐடியா பர்ஃபெக்டாக வேலை செய்யுது, அதை நீங்கள் இறங்கி செஞ்சால் ட்ராப் ஆகுது. ஒன்றுமே புரியலை, என்ன செய்யறதுனே தெரியல. ஆக பத்து பேருக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வழியை அடுத்து எடுத்து வச்சா இது சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு தெரியும். ஆனால் வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் அழகாக முடிச்சிங்க, ஒரு பர்சன்டில் ட்ராப் ஆகுது. இதனுடைய விளைவுகள் என்ன ஆகுதுன்னா மீதி தொண்ணூத்தொம்பது மீண்டும் போல்ட் ஆகுது. இப்பேற்பட்ட சில விஷயங்களை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில இந்த மூன்று மாத காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளால இது வரைக்கும் தடப்பட்ட எல்லா விஷயங்களும் நடக்க போகுது. ஏன் கன்னிராசி அன்பர்கள் திருமண விஷயத்துல பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்குது. இதுல பாதிக்கப்படுறதே இவங்க தான், பலியாடா நிற்கிறதும் நீங்க தான். என்ன இப்படி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா அவ்வளோ நேர்மையாக இருப்பீங்க, அவ்வளோ யதார்த்தமாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, உயிரையும் கொடுப்பீங்க, அந்த அளவுக்கு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வாய்க்கிறது எப்படி தெரியுமா, வாழ்க்கையில இதை விட இந்த இந்த நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகளை சந்திச்சு அதை நீங்களே சரி செய்து உங்களுடைய ஆளுமை திறனால மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து உருவாக்கி நிறுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அது உங்க கையில் இருக்கும். இந்த நிலை தான் இது. பெண்களுக்கும் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், ஆண்களுக்கும் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கன்னிராசி அன்பர்கள் கண்டிப்பாக சொல்கிற திருமண மாற்றங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு வந்த உங்களுக்கு மீண்டும் இந்த திருமண ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. அந்த பிரச்சனைகளை சரி செய்து ரீஎன்ட்ரி கொடுத்து நல்லா வாழ போகிறீங்க.
உங்களை அதாவது ஒரு இலக்காகவே நினைக்காம உங்களை உதறி தள்ளினவங்க எதிரில் மீண்டும் வாழ்ந்து காட்ட போறீங்க, சாதிச்சு காட்ட போறீங்க. அதே சமயம் இந்த கன்னிராசி அன்பர்களின் கடந்த கால வாழ்க்கையில் தொழில் ரீதியில நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டீங்க. தொழில் ரீதியில உங்களை மாதிரியான ஒரு இழப்புகளை சந்திச்சவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன் உங்களை சார்ந்தவங்களே நீங்க இழந்துட்டீங்கன்னு சொல்லலாம். உங்களை சார்ந்தவங்களை இழந்து சில மன அழுத்தங்கள் கடந்து இன்னைக்கு தொழில் ரீதியில மீண்டும் இந்த தொழிலை நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்றதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி அதனால சில பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுக்கு இப்போ அதில் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஏன் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, இப்போ சுக்கிரன் பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருக்கார், பாக்யாதிபதி இப்போ ஆட்சியில் இருக்கார். அடுத்தது அவர் அப்படியே விருச்சிகத்துக்கு வராரு. விருச்சிகத்துக்கு வரும்பொழுது குரு நேர்கோட்டிலிருந்து நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்க போறாரு. இதில் குரு பார்வையில் சுக்கிரன் நிற்கும் அமைப்பு, செவ்வாய் பார்வையில் சூரியன் நிற்கக்கூடிய அமைப்பு, இதுல புதனும் அந்த பார்வை ரெண்டு பார்வையும் ஏற்கக்கூடிய தருணத்துல புதன் வரப்போறார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் அமைப்பு, பெரிய லெவல்ல ஒரு டர்னிங் அதிர்ஷ்டம் பிறக்க போகுது. தொழில நடந்த நம்பிக்கை துரோகங்களுக்கு பதிலடி கொடுக்க போறீங்க. இதுல குறிப்பா வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை நீக்க போறீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் ஆக்காய் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி செய்து மீண்டும் ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்பை அடைய போறீங்க. உங்களுக்கு இந்த காலத்தில் இந்த காலகட்டங்களில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் ப்ரமோஷன் கிடைக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சில அவார்டெல்லாம் வாங்கக்கூடிய காலமாக இருக்கும். சில நேம் குறிப்பாக நீங்கள் காக்கி சட்டை துறையில் இருக்கிறீங்கன்னா நூறு சதவீதம் சில ரெக்கார்டை உண்டாக்க போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உருவாக்க போகிறீங்க. ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. எப்படி வேணாலும் வாழ்கிறது வாழ்க்கையில் இப்படி தான் வாழணுன்ட்டு நேர்மையாக வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் அதில் நிறைய நீங்கள் சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நிலைமையும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமையும் கடந்து வந்திருப்பீங்க. அதற்குரிய பலன் வரக்கூடிய தருணத்தில் இந்த மூன்று மாதங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கும் பொழுது ரொம்ப பிரகாசமோட ஒரு நல்ல ஹை கிளாஸாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்னஸ் ரீதியில் பெரிய லெவலில் ஒரு இலக்கை அடையக்கூடிய தருணங்களாக இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தடையாயிடுச்சிங்க அப்படின்னு நினச்சவங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்கும். பெற்ற பிள்ளைகள் நல்லா படிச்சிருக்கிறாங்க, ஆனால் அவங்க படித்த படிப்புக்கு கரெக்டாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சு அது வாய்ப்பு கிடைச்சி அதை நம்ம பயன்படுத்த முடியாமலையும் அந்த முயற்சி எடுக்கும்போது காரணமே இல்லாத சில விஷயங்களால் தடையாகிற நிலைமை எல்லாமே கண்ணுக்கு பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். பிள்ளைகளுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் நல்ல அவங்க நல்ல திறமையும் ஆற்றலும் மேன்மையும் அறிவாற்றலும் எல்லாமே தகுதி இருந்தும் அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைய மாட்டேங்குது, எல்லாம் நெருங்கி வந்து விலகி போகுதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. ஒரு அருமையான லைஃப் அவங்களுக்கு அமையும். குடும்ப ரீதியிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. அது மட்டும் இல்லை, பார்த்து பார்த்து செய்த திருமணம், உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணம் இருக்கு இல்லையா, அதில் தேவையில்லாத சிக்கல் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் வந்து போயிருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்லேயே தேவையில்லாத பிரச்சனைகளாக இருந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனாக வரக்கூடிய கிரக அமைவுகள் பக்க பலமாக இதெல்லாத்தையும் சரி செய்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்க போகுது. அந்த ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வலி ப்ளஸ் கழுத்திலிருந்து முதுகு பேக் பெயின் இடுப்பு வரைக்குமே இருந்திருக்கும். இன்னும் அந்த பிரச்சனை சிலருக்கு குதிகால் வரைக்குமே போயிருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் ரொம்ப முயற்சிகள் எடுத்து சரி பண்ண முடியாமல் அந்த கஷ்டங்களை சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க. வரக்கூடிய தருணத்தில் அதுக்குரிய தீர்வுகளை சந்திக்க போகிறீங்க. மேற்கொண்டு உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகத்தினால ரொம்ப நல்ல இலக்கை அடையக்கூடிய தருணம் இது. அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங்காக எடுங்க. நான்காவது அமைப்பு, நான்காவது வீடு குரு பகவான் பாக்கியத்தில் இருக்கிறதுனால தாய் வழி உறவு முறைகள் நல்லா இருக்கும். இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்கக்கூடிய அமைவுகள் உண்டாகும். தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய தருணமாக இது இருக்கும். பூர்வீக சொத்துக்கள், உங்கள் தந்தை வழியில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்களும் உங்களை வந்து அடையக்கூடிய தருணமாக, ஏன்னா பாக்கியத்தில் தானே அந்த குரு பகவான் இருக்கார். அதனால ரொம்ப நாளாக இருபறையாக இருக்கக்கூடிய சொத்து தகராறு, கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனை, சொத்து தகராறில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒரு இலக்கை நீங்கள் அடைய போறீங்க. குறிப்பாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. வீடு கட்டக்கூடிய அமைப்புகளை உண்டாக்குவீங்க. அருமையான ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையில தன்னம்பிக்கை பெற்றவங்க. அதே நேரத்தில் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய தன்மானத்தை காக்க எவ்வளவோ முயற்சி எடுத்து சில கடன் சுமைகளுக்கெல்லாம் ஆளாகி அதை சரி செய்யக்கூடிய தருணமாக இது உங்களுக்கு அமையும். ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரியும். அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்திருக்கிறீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைக்கு நீங்கள் ஆளாகிட்டீங்க. அந்த வலி வேதனைகள் எல்லாமே கடந்து வந்த உங்களுக்கு அந்த வேதனையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி வரக்கூடிய தருணங்களில் நீங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி அடையக்கூடிய தருணமாக இருக்க போகுது. பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக உங்களுக்கு உண்டாகும். மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ் நிச்சயம் கிடைக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எந்த அளவுக்கு பலமாக இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வண்டி வாகனங்கள் ஓட்டுநராக இருந்தாலோ, இல்லை நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல்ஸ்லேயே ஒரு வேலைக்கு இருக்கிறீங்கனாலும், ரொம்ப நாளாக நான் வேலைக்கு இருக்கிறேன், சம்பள உயர்வும் இல்லை, பெரிய லெவலில் மாற்றங்கள் இல்லை, நானே ஒரு சுயமாக தொழிலை தொடங்கலான் இருக்கிறேன், ஒரு வியாபாரமாகவோ ஒரு சின்ன ஹோட்டல் கடையோ இல்லை சின்ன ஒரு துணிக்கடையோ இல்லை நானே ஒரு வண்டி வாகனம் வாங்கி நான் வாடகைக்கு ஓட்டலான் இருக்கிறேன், இப்படி பல யோசனைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த தருணங்கள் ரொம்ப உதவியாக இருக்கும். மூவ் பண்ணுங்க, ஒரு சக்ஸஸ் அடைவீங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த பரல்கள் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா, இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிறேன், இந்த பிஸ்னஸ்லேருந்து டாப் லெவல் இன்னொரு பிஸ்னஸ் நான் உருவாக்கலான் இருக்கிறேன், அமைக்கலான் இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பரல்களுடைய வலிமை பலமாக இருந்தால் யோசிக்காமல் நீங்கள் இறங்கி செய்யலாம். உங்களுடைய லைஃப்பில் பெரிய லெவலில் டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. ஆக மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். அதனால் இந்த கிரகங்களுடைய பரலுடைய அமைப்புகள் பார்த்து நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினச்சா, உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகள் முயற்சி எடுங்க, நல்லா இருக்கும். மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.